அதிமுக அம்மா பேரவை சார்பில் நிவாரணம். அதிமுக புரட்சித் தலைவி அம்மா நினைவு தினத்தை முன்னிட்டு 200 குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் நடிகை கௌதமி, டாக்டர் சி.பி.மூவேந்தன், வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ்.ராஜேஷ் ஆகியோர் வழங்கினார் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 9-ம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் டி. சரவணன் தலைமையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 200 குடிசை பகுதி குடும்பங்களுக்கு கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளரும் நடிகையுமான கௌதமி, தேர்தல் பொறுப்பாளரும் கழக அம்மா பேரவை துணை செயலாளருமான டாக்டர் சி.பி.மூவேந்தன், வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ்.ராஜேஷ் தலா 5 கிலோ அரிசி, பிரெட், பால், பிஸ்கட், மேகி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை நிவாரணமாக வழங்கினார் இந்நிகழ்வில் பகுதி செயலாளர் டி.ஒய்.கே.செந்தில்குமார், கழக எம்ஜிஆர் மன்ற மாநில இணைச் செயலாளர் நேதாஜி கணேசன், சிறுபான்மை பிரிவு மாநில துணைச் செயலாளர் எம்.ஏ. சேவியர், மாவட்ட பொருளாளர் ஏ. கணேசன் மற்றும் மு. வெற்றிவேந்தன், ஆ. செல்வராஜ், மகேந்திரமணி, பாஞ்ச்பீர், T. Franklin, Sekar, Bhavani Venkatesan, lion E. Shanmuga Vinayagam, T. Suresh, Prithvirajan, Sivaguru, Sangeetha, M. Mahadevan, Madevan, Damu, A. P. Damodaran, C. S. Emmanuel, Sudhakar, Yuvaraj, Sathish, Selvarani, Velvizhi, S. K. Amudha, Kumar, Jamuna, Gopal, Seetha, auto Rani, Syed என அனைவரும் கலந்து கொண்டனர்.